இது நாள் வரைக்கும் கும்பராசியில சனியோட சேர்ந்து சூரியன் அமர்ந்திருந்ததுனால சூரியனோட ஆதிக்கத்தினால சனியோட அஹ், தாக்கம் வந்து அஸ்தமனமாச்சு. இந்த நிலையில சனியை விட்டு விலகிற சூரியனால குரு உதயமாக இருக்காரு. கும்பராசியில ஆட்சி அதிபதியா சஞ்சரித்து கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் மார்ச் பதினேழாம் தேதி கும்பராசியில சனி உதயமாக இருக்காரு. சனியோட உதயத்தால சசராஜயோக பலன் சில ராசிகளுக்கு கிடைக்க போகுது. உங் இதன் காரணமா உங்களுக்கு சுப பலன்கள் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் தரக்கூடிய பலன்களையும் நீங்க பெற போறீங்க. நற்பலன்கள் பெறக்கூடிய ஐந்து ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கறத அந்த வீடியோ பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நற்பலன்களை பெறக்கூடிய முதல் ராசி யார் அப்படின்னு பார்த்தோம்னா மேஷராசி. மேஷராசினருக்கு சனியோட உதயத்தால உண்டாகக்கூடிய சுப பலனால தொழில் வியாபாரத்துல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். நீண்ட நாட்களாக நிலுவையில கடந்த வேலைகள் நிறைவேறும். உங்களோட தொழில்ல நல்ல வெற்றியை அனுபவிக்கலாம். கடின உழைப்புக்கான நற்பலன்களை கண்டிப்பா பெற போறீங்க. உங்களோட நிதி நிலைமை நல்ல நிலைமைக்கு வரப்போகுது. குடும்பத்துல உங்களோட பொறுப்புகள் கொஞ்சம் சிறப்பாகவே இருக்க போது. சிறப்பான பொறுப்புகளை கண்டிப்பா நிறைவேற்றுவீங்க இந்த காலகட்டத்துல. அடுத்தது எந்த ராசி அப்படின்னா ரிஷபராசி. சனி பகவானோட உதயத்தால ரிஷபராசினருக்கு பதவி கௌரவம் உயரப்போது. உங்களுக்கு நற்பலன்கள் கண்டிப்பா கிடைக்கும். நீங்க திட்டமிட்ட வழியில உங்களோட வருவாயை கண்டிப்பா உயர்த்த போறீங்க. உங்களோட தனிப்பட்ட வேலைகள் எல்லாத்தையும் கண்டிப்பா முடிக்கிறதுக்கான காலம், அதுக்கான வாய்ப்பு எல்லாமே உண்டாக போகுது. கடின உழைப்புக்கான நற்பலன்களை கண்டிப்பா பெறுவீங்க. திருமண வாழ்க்கையில இருந்து வரக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்குவதோடு சச்சரவுகளும் கண்டிப்பா விலகும். அடுத்த ராசி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சப்தமஸ்தானத்துல உதயமாகக்கூடிய சனி பகவானால உங்களோட வியாபாரம், தொழில்ல உங்களோட கூட்டாளிகள் மூலம் நல்ல ஒத்துழைப்பும் லாபமும் கண்டிப்பா கிடைக்கும். உங்களோட திட்டங்கள்ல நல்ல வெற்றியை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு வேலை சார்ந்த பயணங்கள் மேற்கொள்ள கூட நிறைய வாய்ப்பு வரப்போகுது. திருமண வாழ்க்கையில இருந்து வரக்கூடிய மனக்கசப்புகள் எல்லாமே நீங்கக்கூடிய காலமா இது இருக்கு. கடன் தொகை எதிர்பார்த்து கொண்டிருக்கவங்களுக்கு கண்டிப்பா அந்த கடன் தொகை கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. அடுத்து எந்த ராசி அப்படின்னு பார்த்தோம்னா துலாம் ராசி. துலாம் ராசினருக்கு சனியோட உதயத்தால குழந்தைகள் மூலம் நிறைய மகிழ்ச்சி உண்டாக போகுது. உங்களோட அதிர்ஷ்டம் அதிகரிக்க போகுது. மாணவர்களா இருந்தீங்க அப்படின்னா படிப்புல மேன்மையும் தேர்வுல நல்ல வெற்றியும் கிடைக்கும். குடும்பத்தினரோட ஒற்றுமை மேம்படும். வேலையை மாற்ற நினைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுல கண்டிப்பா வெற்றி உண்டாகும். உங்களோட வருமான வாய்ப்பு அதிகரிக்கக்கூடிய காலமா இது இருக்கு. வாழ்க்கை துணையோட மகிழ்ச்சியான நேரத்தை செலவிட ஒரு வாய்ப்பா இந்த காலகட்டம் இருக்கும். அடுத்தது எந்த ராசி அப்படின்னு பார்த்தா மீன ராசி.
மீனராசிக்கு சனியோட உதயத்தால பல வகை நன்மைகள் உண்டாக போகுது. வேலை, கல்வி தொடர்பா வெளியூர், வெளிநாடு பயணம் இந்த மாதிரி முயற்சி செய்யறவங்களுக்கு நல்ல பலன்கள் தரும். உங்களோட ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய காலமா இது இருக்கு. உங்களோட நிதி நிலைமை முன்பை விட கொஞ்சம் வலுவா இருக்க போகுது. குடும்ப உறுப்பினர்களோட ஆரோக்கியத்துல கண்டிப்பா கவனம் தேவை. உங்களோட வேலைகள் சிறப்பா முடிய வாய்ப்பு இருக்கு. நிறைய நிறைய ஓய்வு எடுக்கணும். அது கண்டிப்பான ஒரு விஷயம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அஹ் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.